அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீமதியோட கையெழுத்தை பற்றி நிறையா பேசுறது இருக்குங்க. பாப்பாவோட தமிழ் கையெழுத்தையும் பார்க்கணும், பாப்பாவோட இங்கிலீஷ் கையெழுத்தையும் நீங்கள் பாருங்கள், பாப்பாவோட தமிழ் கையெழுத்தையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொன்றையும் நல்லா தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கையெழுத்துலேயே நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதாவது பாப்பா எழுதுனதா சொன்ன அந்த லெட்ரு சொன்னாங்க இல்லைங்களா, அதில் வந்து பாப்பாவோட கையெழுத்தே கிடையாது. ஒவ்வொரு வரிகளிலும் பல உண்மைகள் இருக்குது. முதல்ல இன்னைக்கு வந்து இந்த லெட்டரை நீங்களும் ஒவ்வொருத்தவங்களும் நல்லா நிதானமாக படித்து பாருங்கள். இந்த எழுத்துக்களை இன்னைக்கு எல்லாருமே நல்லா பாருங்கள். எந்தெந்த எழுத்து நம்ம பாப்பா எழுத்து கூட ஒப்பிட்டு பார்த்தாக்க மேட்ச் ஆகாது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு எழுத்துமே பாப்பா எழுத்து கூட ஒரு எழுத்து கூட மேட்ச் ஆகாது. இதில் ஒரு சில எழுத்துக்களை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பாப்பாவோட எஸ்ஸுக்கும் இவங்க எழுதியிருக்க எஸ்ஸுக்கும் வித்தியாசம் பாருங்கள். அடுத்தது பாப்பா போடக்கூடிய ஆறுக்கும் இவங்க எழுதின இந்த ஆறுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். அது மட்டும் இல்லாத பாப்பா எழுதக்கூடிய ஒய் இருக்குது இல்லைங்களா, ஒய்யா இருக்கட்டும் இல்லை ஜியா இருக்கட்டும், இது ரெண்டும் பாப்பா எப்படி எழுதும் இவங்க எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிற டிஃப்ரெண்ட்டையும் பாருங்கள். இதே போல் ஒவ்வொரு எழுத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஐ சொல்லலாங்க. ஐ வந்து பாப்பா போடுற ஐக்கும் இவங்க போடுற ஐக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இது யாரோ எழுதின கடிதம் தான் அப்படிங்கிறது 100% உண்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் இந்த லெட்டரை நீங்கள் முழுமையாக படிங்க. எந்தெந்த எழுத்துலாம் எப்படி எப்படி இருக்குது, எத்தனை இடத்துக்கிட்ட அடித்தல் திருத்தல் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த லெட்டரில் நம்ம மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்குது. அதில் இதுவும் ஒன்றுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெட்டர்லேயே பார்த்தீங்கன்னா கையெழுத்து டிஃப்ரெண்ட் கையெழுத்து இருக்கும். இது ரெண்டு பேர் எழுதின கையெழுத்தா என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வேணாலும் பாருங்கள். இந்த கையெழுத்தை ஒரு வரி விடாத ஒரு லைன் விடாத ஒவ்வொரு எழுத்துக்களையும் பார்த்துக்கிட்டே வாங்க. அதாவது பாதி வரைக்கும் ஒருத்தங்க கையெழுத்து, அதுக்கு மேலே ஒருத்தங்க கையெழுத்தாக தான் இருக்குது. அதாவது மூணு விதமான கையெழுத்து இந்த லெட்டரில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பாதி வரைக்கும் ஒருத்தங்க கையெழுத்து, அதுக்கப்புறம் ஒரு கையெழுத்து, அதுக்கப்புறம் ஒரு கையெழுத்து, இப்படி மூணு விதமான கையெழுத்து இதில் எழுதியிருக்குங்க. இந்த லெட்டரில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலை அப்படின்னா மார்னிங் அப்படின்னு தான் நம்ம இங்கிலீஷில் மாற்றி எழுதுவோம். ஆனால் இதில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலை அப்படிங்கிறத KALAI அப்படி தான் இருக்கும். எல்லா எழுத்துக்களுமே இதே போல் தாங்க இருக்கும். பாப்பாவுக்கு நல்லாவே இங்கிலீஷ் தெரியும். அதாவது ஒரு டைம் வந்து அண்ணன் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
அப்போ நான் சொன்னேன், அண்ணா என் பொண்ணு நல்லா சூப்பராக படிப்பானா, நீ வேணால் ஒரு பாரா வந்து இங்கிலீஷில் கொடுத்து அதை வந்து தமிழில் என் பொண்ணை மீனிங் கேளு சொல்லுவா. அதே டைம் நீ ஒரு பாரா தமிழில் கொடுத்து அதை இங்கிலீஷில் வந்து அவளை மாற்றி எழுத சொல்லுனா, அப்படி நீ சொல்லும் போது என் பொண்ணு ரெண்டுமே கரெக்டாக பண்ணுவா, நல்லா படிப்பானா, அவளுக்கு இங்கிலீஷும் நல்லா வருது, மீனிங்கும் நல்லா தெரியுது, தமிழும் நல்லா வருது, எல்லாமே சூப்பராக வருதுன்னா, நல்லா படிக்கிறானா, அவளுடைய கையெழுத்தும் அழகாக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அண்ணன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உண்மையிலுமே அப்படியே சொல்கிற, பரவாயில்லையே இவ இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டாளா, இந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டாளா அப்படின்னு சொல்லி, சரி இன்றைக்கி இவளுக்கு டெஸ்ட்டு வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார் அப்படின்னா, நல்லா ஒரு பெரிய பாராவாக இருக்குங்க, தமிழ் எழுத்தை கொடுத்தாரு. தமிழ் எழுத்து கொடுத்து இதை வந்து இங்கிலீஷில் நீ எப்படி டிரான்ஸ்லேஷன் பண்ணி எழுதுவ, எழுதி காட்டு பார்ப்போம், உங்கள் அம்மா உன்னை பற்றி இவ்வளோ பெருமையாக சொல்லுது, எழுதி காட்டு பார்க்கலாம் அப்படின்னாரு. அதே போல் தமிழையும் கொடுத்தாரு, இங்கிலீஷும் கொடுத்தாரு, ரெண்டுமே கொடுத்தாரு. ரெண்டுமே கொடுக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா பாப்பா கட கட கடன்னு இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் மாற்றி எழுதிட்டா, தமிழில் இருக்கிறதுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் மாற்றி எழுதிட்டா. அப்படி எழுதக்கூடிய ஒரு குழந்தை இந்த மாதிரி எழுதுவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். 12th படிக்கிற ஒரு பொண்ணு இப்படி எழுதுமா அப்படின்னு சொல்லுங்கள். இப்படி பாப்பாவுக்கு தமிழும் நல்லா தெரியும், இங்கிலீஷும் நல்லாவே தெரியும். இப்படி இதே போல் எழுதுவாளா அப்படிங்கிறத யோசித்து பார்த்து நீங்களே சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாத இந்த கையெழுத்தில் 3 விதமான கையெழுத்து இருக்குது. பாதி வரைக்கும் ஒரு கையெழுத்து, அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கையெழுத்துக்குமே உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். இது வரைக்கும் உள்ள கையெழுத்து ஒருத்தங்க எழுதியிருக்கிறதாவும், இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த கையெழுத்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கேபிட்டல் லெட்டராலே இருக்கும். என்ன கேபிட்டல் லெட்டரால் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி அம்மா, சாரி அப்பா, சாரி சந்தோஷ், துர்கா, மேகலா, நசீரா, நிவேதா, ரேணுகா, வேல்விழி, சுருதி, ஏசி மகா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்க கேபிட்டல் லெட்டரால் எழுதியிருக்கும். அந்த எக்ஸட்ரா மட்டும் சுமால் லெட்டரால் எழுதியிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக ஏன் இதெல்லாம் மட்டும் கேபிட்டல் லெட்டரால் அவங்க எழுதணும், இதுக்கான காரணம் என்ன? இந்த கேபிட்டல் லெட்டரும் பார்த்தீங்கன்னா இது வந்து பாப்பாவோட கையெழுத்தே கிடையாது. இந்த கேபிட்டல் எழுத்தாக இருக்கட்டும், சுமால் எழுத்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பாப்பாவோட கையெழுத்தை போடுறேன், நீங்கள் ரெண்டுக்குமே ஒப்பிட்டு பாருங்கள். இந்த லெட்டரில் திட்டத்தட்ட ஒரு 4 இடத்துக்கிட்ட அடித்தல் திருத்தலோட எழுதியிருக்காங்க. அதுலேயும் ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்னிங்கே ஃபெல்லிங் தெரியாதவங்க எழுதியிருக்காங்கங்க. அதாவது காலை ஃபஸ்ட்டு போட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா மார்னிங்கே ஃபெல்லிங் தெரியாத ஒருத்தங்களை தான் இந்த லெட்டரை எழுத வச்சுருக்காங்க. ஒரு இடத்துக்கிட்ட ஆர் எப்படி போடுறாங்க, இன்னொரு இடத்துக்கிட்ட ஆரை எப்படி போடுறாங்க அப்படின்னு பாருங்களேன். ரொம்ப அப்படிங்கிற இடத்துக்கிட்ட ஆர் எப்படி இருக்குது, 2 அப்படிங்கிற இடத்துக்கிட்ட ஆர் எப்படி இருக்குது அப்படிங்கிற வித்தியாசத்தையும் நீங்களே பாருங்கள்.
இந்த ஸ்டாஃப் அப்படிங்கிறத கூட கமெண்டில் ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க. அதாவது மிஸ்ஸும் மிஸ்ஸும் பேசிக்கிட்டாதான் அந்த கெமிஸ்ட்ரி ஸ்டாஃபை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, மேக்ஸ் ஸ்டாஃபை கூப்பிடுங்க அப்படிங்குவாங்க. இல்லைன்னா பிரின்ஸ்பால் இருக்கார் இல்லைங்களா, அவரு சொல்லுவார் கெமிஸ்ட்ரி ஸ்டாஃபை கூப்பிடுங்க, மேக்ஸ் ஸ்டாஃபை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளார தான் ஸ்டாஃப்னு பேசிக்குவாங்களே தவிர ஸ்டூடெண்ட் வந்து எந்த ஒரு மிஸ்ஸையும் ஸ்டாஃப்னு சொல்லவே மாட்டாங்க. இது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதை தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க கமெண்டில். இந்த மாதிரி ஸ்டாஃபு ஸ்டாஃப்னு எழுதியிருக்காங்க. எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் ஸ்டாஃப்னு சொல்லவே மாட்டாங்க. அதாவது chemistry miss, maths miss, chemistry sir, maths sir இப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டாஃப்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய ஒரு விஷயந்தாங்க. ஸ்டாஃப்னு எந்த ஸ்டூடெண்டாவது பேசிக்குவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். குழந்தைங்க வந்து ஸ்டாஃப்னு சொல்லுவாங்களா? அவங்கள பொறுத்தளவு மிஸ்ஸு சார், இதை தவிர அவங்க எப்படிங்க ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க? அப்போது என்னென்னலாம் இதில் கோல்மால் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதே போல் ஒவ்வொரு எழுத்தையும் 2 தடவை இருக்கும். காலை மார்னிங் அப்படின்னு இருக்கும். அதே போல் எங்கள் அம்மா கிட்ட திருப்பி பணத்தை கொடுத்துடுங்க, ஃபஸ்ட்டு கொடுக்கணுமா அப்புறம் கொடுத்துடுங்க அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் ஃபீஸ் சொல்லுவாங்களாம், அப்புறம் திரும்ப வந்து ஹாஸ்டல் ஃபீஸாக, அப்புறம் புக் ஃபீஸாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி நிறைய மாற்றி மாற்றி இருக்குங்க. ஒருத்தங்க ஒரு லெட்ரு எழுதுகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும், அவங்களுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு லெட்ரு அப்படிங்கிறது எப்படி எழுதணும் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். இந்த மொட்டை கடிதாசியில் பார்த்தீங்கன்னா நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு தான் இருக்குது. யாராவது எடுத்த எடுப்பில் இது போல் எழுதுவாங்களா அப்படின்னு மட்டும் நீங்களே சொல்லுங்கள். அதாவது இந்த லெட்டரை எழுதினவங்க இன்னொன்னையும் சொல்லுவாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது மேக்ஸ் மிஸ் வந்து ஸ்ரீமதியை மட்டும் திட்டல, அங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்த்த எல்லாரையும் தான் அந்த மேக்ஸ் மிஸ் திட்டினாங்க அப்படின்னு இந்த லெட்டரில் எழுதியிருக்காங்க. அப்படி எழுதியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஏன் அந்த ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் இறப்புக்கு காரணமாகும்? அப்போ இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டும் தானே இறந்துருக்கணும், அப்போ எல்லாரையும் தானே அவங்க திட்டியிருக்காங்க. அது எப்படி அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் மன உடைச்சல் வரும்? எல்லாரையும் தான் திட்டுறாங்க, அது வந்து ஒரு பொதுவான ஒன்று தானே, அது எப்படி ஒரு குழந்தைக்கு மட்டும் இறப்பு வரும்? நீங்களே சொல்லுங்கள். அப்போது ஸ்ரீமதியோட இறப்பு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திட்டமிட்டு செஞ்ச ஒன்று தாங்க. இவங்க வேணும்னே செஞ்ச ஒன்று, இவங்க வேணும்னே பிள்ளையோட உயிரை போக்கியிருக்காங்க. இதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை.
இந்த லெட்டரில் இன்னொன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு காலையில் மார்னிங் கிளாஸுக்கு வந்த ஸ்டாஃப் என்ன படிக்கவே மாட்டியான்னு திட்டுறாங்களாம். ஸ்டாஃப்னா எந்த ஸ்டாஃப் வந்தாங்க? இன்றைக்கி காலையில் எந்த ஸ்டாஃப் வந்தாங்க? நீங்களே சொல்லுங்கள். அந்த சப்ஜெக்டை குறிப்பிடுவாங்களா, இல்லை வெறும் மொட்டையாக ஸ்டாஃப்னு சொல்லுவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். அப்போ எந்த ஸ்டாஃப் வந்தாங்க? அங்கே ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃபும் போய் காலையில் சொன்னாங்களா? இந்த மொட்டை கடிதாசியில் உள்ள டிஃப்ரெண்ட்டை தயவு செஞ்சு எல்லாரும் கூர்ந்து பாருங்கள். அதாவது பாதி வரைக்கும் ஒருத்தங்க கையெழுத்து இருக்குது, பாதிக்கு மேலே ஒருத்தங்க கையெழுத்து இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் இருக்குது. இந்த எழுத்து டிஃப்ரெண்ட்டை தயவு செஞ்சு அனைவரும் கவனிங்க. எந்தெந்த எழுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மேலே உள்ள கையெழுத்துக்கும் கீழே உள்ள கையெழுத்துக்குமே யார் மாற்றி திரும்ப எழுதியிருக்கா, உன்னுடைய கையெழுத்து பார்த்தா ஸ்ரீமதி கையெழுத்து மாதிரியே இல்லை அப்படின்னு அடுத்தவங்க எழுதியிருக்காங்க, அதுக்கு அடுத்த ஆள் எழுதியிருக்காங்க. நிறையா இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்களே பாருங்கள். இந்த வரிகள் அத்தனையும் ஒன்றோடாத கவனிங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளையும் எல்லாருமே பாருங்கள், எல்லாருமே படிங்க. இந்த மொட்டை கடிதாசிலேயே மேலே இருக்கிற கையெழுத்துக்கும் கீழே இருக்கிற கையெழுத்துக்கும் எவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த கையெழுத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அடுத்த வீடியோவில் பாப்பாவோட இங்கிலீஷ் கையெழுத்து ஒரு வீடியோவும் தமிழ் கையெழுத்து அடுத்த வீடியோவிலையும் போடுவோங்க. அப்போ வந்து பாப்பாவோட கையெழுத்தையும் அனைவரும் ஒரு வரி விடாமல் பாருங்கள். போலீஸ்காரங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, இந்த லெட்டரை யார் எழுதுனதும் தெரியும், பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதும் தெரியும். ஆனால் தெரிஞ்சும் இவ்வளோ அமைதியாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது அநீதிக்கு தோண போகிறாங்க பார்த்தீங்களா? ரொம்ப கொடுமையான விஷயங்க. படிக்க போன ஒரு குழந்தை, இந்த குழந்தைக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் துடிக்கிறாங்களே, அழுவுறாங்களே, ஆனால் நம்ம மட்டும் இப்படி இரும்பு மனிதனாக இருக்கிறது நியாயமாக? நீதியை நிலைநிறுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நமக்குன்னு பெரிய கடமைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, அதை நம்ம சரிவர செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறது நியாயமா நீதியா அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, இந்த லெட்டரை யார் எழுதுனாலும் தெரியும், பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதும் அவங்களுக்கு 13ஆம் தேதியே தெரியுங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi.